கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இன்னைக்கு வந்து ரம்ஜான் ரம்ஜான் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா கோதுமை தோசை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு guest வராங்க. அவங்க வந்து நம்மளை வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வராங்க. அதனால காலையில் வந்து கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்டு நம்ம எல்லாருமே அவங்களோட சேர்ந்து முஜி பிரியாணி போய் சாப்பிட்லான்ட்டு பிளானில் இருக்கோம். அதனால இப்போ வந்து ஒரு ஆளுக்கு மூணு மூணு கோதுமை தோசையை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை வந்து கிண்டி இந்த மாதிரி மாவு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கோதுமை மாவு நம்ம வந்து இந்த பாக்கெட்டில் இருந்த மாதிரியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடணும். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் டப்பா இருக்குல்ல, அதை வந்து கோதுமை டப்பாக்குன்னு போட்டாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலான்னு பார்த்தேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால இதை வந்து வைக்க முடியல. அதனால அது அப்படியே கிடக்கு. என்ன மீனா டீ பிளேட் இப்படி மாட்டி விட்டுருக்கீங்கன்னு நினைப்பீங்க. நேற்று நம்ம வந்து ஓன் கண்டென்ட் இந்த வீட்டுக்குள்ள வந்து எடுத்தோம். அதனால டீ பிளேட் வந்து அப்படியே இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் ரம்ஜான் அன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷலு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படிலாம் ரம்ஜானை என்ஜாய் பண்ணீங்க? பெருசாக மேக்ஸிமம் நம்மளாம் என்ஜாய் பண்ண மாட்டோம், முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக என்ஜாய் பண்ணுவாங்க. இருந்தாலும் எங்களுக்கு நிறைய முஸ்லீம் ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் ஒருத்தவங்க கூட பிரியாணி கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. நம்ம போய் கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. யாராச்சும் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா, மீனா நெக்ஸ்ட் ரம்ஜானுக்கு கண்டிப்பாக நான் உங்கள் வீட்டுக்கு பிரியாணி கொண்டாடுறேன்னு ஒரு ஆறுதலுக்குனாச்சும் ஒரு மெசேஜை போட்டுட்டு போங்க. இதை பார்த்துனாச்சும் இன்னைக்குள்ளே பிரியாணி கொண்டாந்து கொடுப்பாங்களான்னு பார்ப்போம். கோதுமை தோசை, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தான் நான் வந்து வைக்க போகிறேன். கிச்சன்லாம் க்ளீனாக இருக்கா? ஏன்னா நைட்டே வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் படுத்தேன். இப்போ நான் வந்து தேங்காய் சட்னி வைக்கிறேன். தம்பி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். எந்திரிச்சிட்டு அவங்க ஆயா வீட்டுக்கு போயிட்டு வந்தான். இப்போ அவனை குளிச்சு கிளப்பி விட்டுட்டு நான் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் என் நாத்தனார் இங்கே இன்டர்வியூ எடுக்கலான்னு சொன்னாங்க. அவங்க இங்கெல்லாம் வேணாம், தயவுசெய்து உட்கார வைக்கிறது கூட நம்ம வீட்டில் இடம் இல்லை, அதனால என்னோட நாத்தனார் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எங்கள் அண்ணிக்கிட்ட தான் வீட்டை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இன்டர்வியூக்கு. அந்த இன்டர்வியூ என்ன இன்டர்வியூ அப்படின்னா எங்களுக்கே தெரியல. அவங்க சேனலில் வரும்போது அதை லிங்க்கை நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இன்டர்வியூ வந்துருச்சு அப்படின்னா இன்டர்வியூ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரியா? இப்போ நான் வந்து தேங்காய் சட்னி வைக்க போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே ரம்ஜான் ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா திருவண்ணா திருவண்ணா ஃபேமிலி வந்திருக்காங்க. நம்மளை இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து நம்மளை வந்து பிடிச்சி இன்டர்வியூ வந்து எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம அவங்களோட சேர்ந்தா ரம்ஜானை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா முஜிப் பிரியாணி நம்ம வந்து போக போகிறோம்.
முஜிப்.
அண்ணா, அக்கா, அப்புறம் பையன் எல்லாம் காரில் உட்காந்துருக்காங்க. நம்ம தம்பியும் காரில் தான் உட்காந்துருக்கான். அவங்களோட சேர்ந்து நான் வந்து முஜிப் பிரியாணி போக போகிறோம் காரில்.
நான் மட்டும் பைக்கில் வர போக போகிறேன்.
கருவா வந்து வர போக போகிறாரு. இப்போ அவங்கள காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க.
இப்போ நீ வீட்டில் போய் பவர் பேங்க் எடுத்துட்டாங்க. அண்ணா வந்து உட்காந்துருக்காங்க. ஹாய் சொல்லிருங்க. அக்கா வெக்கப்படுறாங்க. ஹாய் சொல்லிருங்க.
அவ வீடியோக்குள்ள வரட்டா.
ஓ அப்படியா, பிளர் பண்ணிக்கிறேன்.
ஓகே சொல்லிட்டீங்களா நீங்க? ஒரு அரை மணி நேரமா பேசுனீங்களே.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். திருஅண்ணா இவங்க தான், இவங்களை பார்த்துருப்பீங்க நீங்கள்.
பார்க்கலன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கோங்க.
உங்களை பார்க்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா?
வா, ஆனா நீங்க பார்க்க மாட்டேன்ட்டீங்களே.
அப்படிலாம் இல்லைண்ணே. இன்னைக்கு வா, வரும் வரும் வரும்
ரீல்ஸ் ரீல்ஸ் வரும். திறன் நான் எடுத்து இன்னைக்கு தருவாரு ரீல்ஸ். பயங்கரமா எடுக்கிறோம் இன்னைக்கு.
கண்டிப்பாண்ணே.
எடுத்துடலாங்களா?
போலாண்ணே போலாண்ணே, எடுக்கலாம். ஏச்சி பாய். யார் அத்தைக்கிட்டே உட்காந்துருக்க?
பாய் சொல்லு. ஆனா சொல்றான். ஆ
அதெல்லாம் இருந்துக்கும். சரி போலாமா?
ஆ வாங்க வாங்க.
பின்னாடி தான் வந்துட்டு இருந்தாரு. எப்ப முன்னாடி போனாருன்னே தெரியல. பின்னாடி கூட வரல, முன்னாடி போயிட்டு இருக்காரு.
ரொம்ப நேரம் பார்த்த மாதிரி நம்ம தான் கவனிக்கல.
ஆ இல்ல நானும் பாக்கல, இப்பதான் பாக்குறேன். நான் பின்னாடி அப்பப்ப திரும்பி பார்த்தேன் காவல்ல. இப்ப நம்ம வந்து முஜிப் பிரியாணி வந்து வந்துட்டோம்.
இப்போ vlog on பண்ணிட்டோமா?
ஆன் பண்ணிட்டோம்.
ஓகே.
இப்ப நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான்.
எங்க ஏரியா சைட்லாம் வந்தீங்கன்னா சோழர்கள் தான் ஃபுல்லா.
ஆ தம்பி வந்து அக்கா மடியில வந்து தூங்கிட்டான்.
உனக்கு கண்டென்ட் கொட்டி கிடக்கும்.
லாகு லாகு இல்லனே, இன்னைக்கு எடிட் பண்ண vlog காமிங்கன்னு சொல்றீங்களா?
இப்போ எடுக்கிற vlog காட்டுறாங்களா? எடிட் பண்ணி எல்லாம் காட்டுறது vlog.
சாப்பாடு சாப்பாடு வந்து வந்துடுச்சு. இன்னைக்கு ரம்ஜான் அப்படிங்கிறதுனால பார்சல் மட்டும்தான் அப்படின்ட்டாங்க. எங்களுக்காக சரி உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு.
செலிபிரிட்டிங்கிறனால
நே செலிப்ரிட்டிலாம் இல்லைனே, நீங்க வேற.
தெரிஞ்சவங்கனால.
அப்படி அப்படி சொல்லுங்க.
ஆ
ம்
எப்படிங்க எப்படியா
கமெண்ட் சொல்லுங்க.
எப்படி எனக்கு தெரியாது. அம்மா இல்ல அழுத்தினாவே உள்ள போயிருது.
அப்புறம் எதுக்கு இப்போ இவ்வளோ பில்டப் கொடுத்தது?
ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி குடிச்சு பண்ணதில்லை,
பதட்டத்துல
இது மாதிரி பண்ணதில்லை. நான் உடச்சு நான் மூஞ்சி கிஞ்சில தெரிச்சிருமோன்னு நினைச்சேன்.
குடிங்க பாப்போம். சரி, இது மாதிரி குடிச்சிருக்கீங்களா? நான் பாக்குறேன் எப்படி குடிப்பீங்க பாப்போம்.
அப்படித்தானே?
அடிச்சு விடுங்க. பாயாசம்.
பாயாசம்.
ம் வச்சுங்க.
தலைவா நீங்க என்ன பண்றீங்க?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு அஜி.
இது என்ன பண்றது?
எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு கடைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நேரம் நின்றுருந்தோம். நின்றுட்டு இருந்துட்டு அண்ணா அவங்கெல்லாம் அப்படியே நேராக மதுரை போகிறாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்ம வந்து எல்லாத்துக்கூடயுமே எடுத்துக்கிட்டோம்.
இந்த vlog இங்கோட இங்கேயே முடியுதா இல்ல இன்னும் கண்டினியூ ஆகுமா?
இல்லை கண்டினியூ ஆகும்.
நீங்க தான் எண்டு கொடுப்பீங்க, நாங்க கொடுத்தா ஏத்துக்க மாட்டீங்க.
ஆமாம், இல்லை கொடுங்க, அதனால ஒன்றும் இல்லையே.
சரி, ஓகே, பாய் மக்களே. தொடர்ந்து பாருங்க சிஸ்டரோட வீடியோஸ் எல்லாம்.
பாய் பாய்.
இப்ப பயங்கரமா நடுவுல, அதாவது எப்படி சொல்ற, கெஸ்ட்லாம் வேற கூப்பிட்டுருக்காங்க.
யார்?
பாட்டி வந்து பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
மேலும் இன்னும் ஒரு பத்து பாட்டி ஆட் ஆகி இன்னும் பெருசாக வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.